ஹாய் பிரியா பிரியா நான் இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது நான் சொன்னபடி இன்னைக்கு நைட்டுக்குள்ள உங்க கொலை பண்றீங்க நான் மறுபடியும் போன் பண்ணும்போது அவ செத்த தான் நீங்க எனக்கு சொல்லணும் ஓகே பாய் டேய் யாருக்கிட்டா பேசுன குரல்ல மாத்தி பேசுற என்னடா யாருடா போன் பண்ண ஒண்ணு சும்மா ஹலோ

யாருடா பேசுன சொல்றா டேய் போதே தப்பு பண்றடா டேய் டேய் பஸ் வர ஆச்சு இன்னும் இங்க காணா சரக்க ஓவர போட்டுப்பங்க வருவாங்க இந்த வரானுங்க மாஸ்டர் டேய் என்னடா லேட் மப்பு ஓவர் ஆயிடுச்சா மாஸ்டர் அத விடுங்க மாஸ்டர் நேத்து என்ன பண்ணானு கேளுங்க இடியட் எங்க இருக்கான் சார் சார் அவன் ஏதோ தெரியாம தப்பு பண்ணான் சார் அவனுக்கான மணி கேக்குறேன் சார் அவன் நேரா குட்டுறது அம்மா கால்ல வந்து மணி வைக்கிறேன் சார் இங்க பார்த்தோம் சார் சார் வேணாம் சார் நீ எல்லாம் ஒரு மேஸ்திரி ஆளுங்கள கூட்டிட்டு வர போறேன் பைய ஃபோன அந்த இந்த கார் பன்ட்ர அடிச்ச ஆ மேல வந்து அடிச்சுட்டா அதான் கோவத்துல அடிச்சிட்ட ஏ என்னாச்சு அவன் தான்ம்மா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான் நம்ம ரெண்டு பேரையும் ஃபோன்ல மாத்தி மாத்தி ஏமாத்திருக்கான் பூஜா நீ நானும் அக்வாரியம் போறோம் போறோம் வாங்குறோம் வைக்கிறோம் அப்படியே அம்மா அம்மா வீட்டுக்கு அம்மாவை பாக்குறோம் கிட்ட சொல்றோம் ஓகேவா அங்க இருந்து ஒரு ஒரு பத்து நாள் டூ திரும்ப வந்து புதுசா வாழ்க்கை ஆரம்பிக்கிறோம் நமக்குள்ள இருக்கிற அன்பு பாசம் எல்லாமே அதிகமான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல காஃபி கொண்டு வரியா சீக்கிரம் நான் போய் பாலை கொண்டு வரேன் ஓகே